பெரியவர்களே, தாய்மார்களே, பெருசுகளே, சிறுசுகளே, எலசுகளே, உங்களை எல்லாரையும் வருக வருக என வரவேற்பது விழா கமிட்டியார். இப்போ நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, உள்ளூர் கிரிக்கெட் லீக். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 8 பட்டியும் இந்த மேட்ச் விளையாடுறாங்க. இன்னைக்கு அதோட ஃபைனல். ஃபைனல் யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா, தொடர்ந்து 5 வாட்டி கப் அடிச்சுட்டு எங்களை ஜெயிக்கவே முடியாதுடா அப்படின்ட்டு மார்ல தட்டிக்கிற கம்மாகுளம் டீம் இந்த வாட்டியும் 6வது முறையா ஃபைனலுக்கு வந்துட்டாங்கப்பா. ஆனா 8வது அதிசயமா கிடாப்பட்டி கிரிக்கெட் கிளப்பும் ஃபைனல் வந்திருக்காங்க. இதைத்தான் என்னால நம்பவே முடியல. இது வரைக்கும் இவங்க ரன் அடிச்சாலே அதிசயம் அப்படிங்கிற நிலைமையில இருந்தவங்க இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்கப்பா. இந்த ஃபைனல்ல கிடாப்பட்டி ஜெயிச்சு முதல் கப் அடிக்க போறாங்களா, இல்லைன்னா 6வது கப்பையும் எங்களுக்கு தாண்டா அப்படின்ட்டு நெஞ்சில் அடிச்சு சொல்ல போறாங்களா கம்மாக்குளம் டீம்? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த டாஸ் நடக்க போகுது. ஒரு நிமிஷம். ஓ, இன்னைக்கு போட்டி ஒரு அரை மணி நேரம் தாமதமாக போகுதுப்பா. ஊர் பிரசிடென்ட் வர வழியில அவரோட கார் பஞ்சர் ஆயிருச்சு. வந்த பிறகுதான் மேட்ச் ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன பிளாஷ்பேக்காக போயிடலாம் வாங்க. எப்போ கருப்பை பாத்தீங்க?
அதை நான் தாண்டா உங்ககிட்ட கேட்கணும் மடப்பயல.
ரொம்ப நல்லது, நான் போயிட்டு வரேன். இந்த கருப்பு பையன் வேற எங்க போயிருப்பான்? ஒருவேளை வேலைக்கு எங்கேயா போயிட்டானோ? சாச்சா இருக்காது, நம்ம பையன்ல. வயல் பக்கம் போய் பார்ப்போம். டேய் கண்ணா, என்ன வயல் பக்கம் வந்திருக்க? மாப்பிள்ள, உன்னை தேடிதான்டா வந்தேன். எங்க போன? வா போவோம். அது ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, கிணத்துல தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போக வந்தேன். என்னது, கிணத்துல தண்ணி பார்க்க போனியா? கிணத்துல தண்ணி இல்லாம பன்னியாடா இருக்கும்? நீ தண்ணிய பார்க்க போலடா, உன் காதல் கண்ணிய பார்க்க போன. எனக்கு என்ன தெரியாதா நீ கிணத்து படியில வச்சு மாதவி கிட்ட கடலை போட்டது? தொலைச்சிருவேன் ரஸ்கல். தெரிஞ்சிருச்சா? அடச்சை, சிரிக்கிற நீ. வா, மேட்சுக்கு டைம் ஆச்சு, பார்க்க போவோம். மேட்சா? வா வா வா, கிளம்பு, அதான் முக்கியம், வா போவோம். இன்னைக்கு டோனி அடிக்கிற சிக்ஸ்ல ஒவ்வொருத்தனும் சதுரணும், வா போவோம். பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்தாச்சாப்பா? அப்புறம் சின்ராஸ் சொல்ல, கோவிந்தசாமி வரல, சீனிவாசன் வரலன்ட்டு சொல்லிட்டு இருக்க கூடாது. எல்லாரும் உட்காருங்க. பஞ்சாயத்தை கூட்டினது எதுக்கு அப்படின்னா, இந்த வாட்டி தைப்பொங்கலுக்கு நம்ம எட்டுப்பட்டி ஊர்லயும் கிரிக்கெட் போட்டி நடத்த போறாங்க. அதுல நம்ம ஊரு டீமும் இளவட்ட பசங்கெல்லாம் கலந்துக்க போறாங்க. அதனால நம்ம இளவட்ட பசங்க கிரிக்கெட் ஆட போறவங்க ஏதாச்சும் தேவைப்படுதா ஊர் சார்பா அப்படின்ட்டு சொல்லுங்க. பஞ்சாயத்துல அதை பேசி முடிவு பண்ணிடலாம். தலைவரே ஒரு நிமிஷம், பேட்டு பால் வாங்க காசு வேணும். ஒரு 10,000 கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடலாம்.
ஆமா ஆமா, கிழிச்சிருவீங்கப்பா. காசை வாங்கி தண்ணி அடிச்சுட்டு மல்லாந்து கிடப்பீங்க, அதுக்குதானே காசு. டேய் கருப்பு, கோவம் வருது. உன் மாமனார் ரொம்ப பேசுறான்டா. சரி மாப்பிள்ள, பொறுமையாரு, ஆட்டத்தை மட்டும் பாரு. என்ன சீனி மாமா, நீங்க பணம்லாம் தர வேணாம், நாங்க பணத்தை கேட்கல. நாங்க ஒரு ஜெயிச்சிட்டோம்னு வைங்க, உங்க பொண்ணை கருப்புக்கு கட்டி கொடுப்பீங்களா? நான் ஒன்றும் காரணமே இல்லாம கேட்கல மாமா. ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு சுத்துதுங்க, என்ன கட்டி வைப்பீங்களா ஜெயிச்சிட்டா? இத்தனை நாளா எனக்கு தெரியாம போச்சு. என் பொண்ணு மட்டும் இந்த வெட்டி பயலோட காதலிக்கிறான்னு தெரிஞ்சிருந்தா என்னைக்கோ இவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். இப்போ விஷயம் தெரு வரைக்கும் வந்துருச்சு. எங்க அவன்? ஏய் அழகரே, நீ மட்டும் ஜெயிச்ச அப்படின்னா என் பொண்ணை உனக்கு கட்டி தரேன்டா. ஆனா தோத்துட்ட மட்டும்னா என் பொண்ணை நீ ஏறு எடுத்து கூட பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்ன சரியா? சரி மாமா, நான் கப் அடிச்சுட்டு வந்து உங்க பொண்ணை கேட்கிறேன். இதை நான் மீறிட்டா என் பேரு கருப்பு கிடையாது. மாதவி, ஏ புள்ள மாதவி, ஏ மாதவி, பையில என்ன பாவக்காவா?
ஆ, கோவக்கா.
அதான் உன் கண்ணை பார்த்தாலே தெரியுதே. சரி விடு, ஏன் கோவப்படுற? நான் என்ன வேணும்னே பஞ்சாயத்து குட்டியா நம்ம விஷயத்த சொன்னேன். ஏதோ தற்செயலா நடந்து போச்சு. இந்த கண்ணன் பையன் விஷயத்தை உளறிட்டான். அதுக்காக நான் என்ன இல்லைன்னு பொய்யவா சொல்ல முடியும்? சரி அதை விடு. உங்க அப்பன் வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மிரட்டினானா?
நீ தோத்துருவியன்னு தான் பயமா இருக்கு.
ஹே ஹே, நம்ம ஊர் கேப்டன் யாரு? கருப்புமா. அடுத்த வாட்டி கிரவுண்ட்ல பாரு, நம்ம ஆத்தட்ட நெருப்பா இருக்கும். நீ உங்க அப்பன் இந்த எட்டுப்பட்டி சனமுமே நம்ம ஆட்டத்தை பாப்பீங்க. உள்ளூர் கிரிக்கெட் லீகினுடைய முதல் போட்டி யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா கிடாப்பட்டி கிரிக்கெட் கிளப்புக்கும் நம்மளுடைய பருத்தியூருக்கும் தான். வாங்க, மொதல் பேட்டிங் கிடாப்பட்டி. ஏ கண்ணா, நீயும் இவனும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்குங்க. ஏன் கேப்டன் நீங்க இறங்க மாட்டீங்களா? டேய் மாப்பிள்ள, கேப்டன் எப்பயுமே 6வது 7வது தான்டா இறங்கணும். அடே எப்பா, அப்போ ரோஹித்து கோலிலாம் என்ன தண்ணி கேன் போடுறவங்களா? அவங்களாம் முதல்ல இறங்குற, போய் இறங்குடா என்ன? இருடி மேட்ச் முடியட்டும் வச்சுக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிஞ்சு கிடாப்பட்டி 20 ஓவருக்கு 150 ரன் அடிச்சிருக்காங்க. இந்த 151வது ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னா பருத்திபுரம் டீம் ஜெயிச்சிருவாங்க. அடிக்கிறாங்களா பார்க்கலாம். டேய் கண்ணா, டேய் கண்ணா, ரன் எத்தனை? சரிடா, ஆட்டத்தை நெருப்பா ஆரம்பிங்க. அதுக்கு என்ன, ஆட்டத்தை நெருப்பா ஆரம்பிச்சிட்டா போச்சு.
கிளவா ஆரம்பி ஆரம்பி. ஐயோ டேய் பந்தல் எரியுது, டேய் கிரவுண்ட் எரியுதுடா, டேய் டேய் பந்தலுக்குள்ள நிக்காதீங்க, எல்லாரும் வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. டேய் பிரசிடென்ட் வேட்டி அவருங்கடா, வேட்டி எரியுதுடா, டேய் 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 வேட்டி அவர், வேட்டி அவர், வேட்டி அவர். எப்பா கிரிக்கெட் மேட்ச் பாதிலே கேன்சல்ப்பா, மேட்ச் முடிய போகுது, 10 ஓவர் தான் மேட்ச், அவ்வளோதான். 10 ஓவரில் பருத்திபுரம் வந்து 60 ரன்னு, கிடாப்பட்டி அடிச்சது 61. அதனால கிடாப்பட்டி டீமு வின்னு. நான் வரேன். ஆட்டம் நெருப்பா இருக்குதா? கருப்புடா. எப்பா எப்பப்பா வழிய விடுப்பா, வழிய விடுப்பா. பிரசிடென்ட் கார் வந்துருச்சு, மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்க போறது கிடாப்பட்டி கிரிக்கெட் கிளப். டே எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, நானும் சிங்கப்பெருமாளும் மொதல் இறங்குறோம். நாங்கள் ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டோம் அப்படின்னா அடுத்து வரவங்க நின்று ஆடுங்க, சரியா? சிங்கம் வா போலாம். சிங்கப்பெருமாளும் கேப்டன் கருப்பு என்கிற கருப்பு அழகரும் களத்துல இறங்குறாங்க. இங்க பாரு 6, அங்கிட்டு 4. இது வரைக்கும் கம்மாக்குளம் டீமை எவனும் இப்படி பொறிச்சு நான் பார்த்ததே இல்லை. இந்த கிரவுண்டில் இது ரெக்கார்டுப்பா. அவ்வளோதான், ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிஞ்சுச்சு. 200 ரன்கள் 20 ஓவருக்கு ஒரு விக்கெட் கூட இல்லாம கிடாப்பட்டி டீம் அடிச்சிருக்காங்கப்பா. இந்த இலக்கை கம்மாக்குளம் டீம் அடிப்பாங்களா? வாங்க பார்க்கலாம். வெறியோட இறங்கியிருக்காருங்க கம்மாக்குளம் டீம் கேப்டன் கோதண்ட ராமன். ஏர்நில் ஏர்நிலு, நீ கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா, வா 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 வா. ஓகே ஓகே, ஏய் பந்து போடு, பந்து போடு. குமரேசா நீ போடுறா, நீ போடு, நீ போடு. அவன்கிட்ட கொடு பந்த, நீ போடு, நீ போடு. மொதல் 2 பால் ஒயிட்டு போடு, பரவாயில்ல. அடுத்த பால் காலு கீழே ஆஃப் ஸ்டம்ப்ல இறக்குது. டேய் மாப்பிள்ள 2 கோட்டர் வாங்கி தரேன்டா, உங்க அப்பனுக்கும் சேர்த்து வாங்கி தரேன். கேட்சை மட்டும் பிடிச்சிருங்கடா, அவனே அவுட் ஆயிடுவான்டா, கேட்ச் கொடுத்து பிடிங்கடா. ஏ உனக்கு உனக்கு கீப்பர் ரெண்டு, கீப்பர் ரெண்டு, கீப்பர் ரெண்டுக்கு போடு. சூப்பர் அவுட்ரா. உலக வரலாற்றில் 8வது அதிசயம் நடந்துருச்சு, இங்கதான் நடந்திருக்கு. நம்ம கிடாப்பட்டி கிரிக்கெட் கிளப் அபாரமா ஜெயிச்சிட்டாங்கங்க. எனக்கே அதிர்ச்சியாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்குது. இப்போ கோப்பையா இந்த வாட்டி ஜெயிச்சது கிடாப்பட்டி கிரிக்கெட் கிளப். டேய் மாப்பிள்ள இங்க வாயேன், எனக்கு நல்லா தெரியும்டா இந்த மேட்ச்ல ஏதோ நடந்திருக்குடா. ஃபைனல் மேட்ச்ல அவங்க இவ்வளோ கேவலமாவும் ஆட மாட்டாங்க, நம்மளும் இவ்வளோ நல்லாலாம் விளையாட மாட்டோம். அப்படி இருந்தும் அவன் எப்படி இப்படி தோத்தாங்க? இல்லை இல்லை, நம்ம எப்படி இப்படி ஜெயிச்சோம்? நீ எதையோ மறைக்கிற மாப்பிள்ள, ஒழுங்கா சொல்லு என்கிட்ட. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அவங்க டீம் கேப்டனு கோதண்டராமு நம்ம ஊர் பிள்ளை செல்வியத்தான் காதலிக்கிறான். அதான் அந்த பிள்ளை செல்வியை கூப்பிட்டு நம்ம ஊர் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தோக்க சொல்லி மிரட்ட சொன்னேன். அந்த பிள்ளைய மிரட்டி இருக்கு போல. அட விடு மாப்பிள்ள, அவங்க கல்யாணத்தை நான் தான் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரை நம்ம சேர்த்து வச்சிடலாம்டா விட்றா. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், வைகாசி மாசம் எனக்கும் மாதவிக்கும் கல்யாணம். பஞ்சாயத்துல பார்த்தவங்க இதை பார்க்குறவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க.